அண்ணா அண்ணன் வந்து நல்ல பழக்கங்க அண்ணன் வந்து நல்ல தரமான குதிரையும் தரமான கோழிகளும் அண்ணன் விற்பனை பண்றாரு அண்ணங்கிட்ட வந்து குதிரை கோழி எல்லாம் வேண்டாம் வாங்கிக்கலாம் ரொம்ப பழக்கமானவரு நான் வந்து ஆட்டுக்குட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன் நான் ஆட்டியா வாரி அண்ணன் குதிரை கோழி ஆமா நான் ரெண்டு மரக்கண்ண அண்ணன் கொடுத்துருக்கோம் ஆமா இந்த அண்ணன் தான் சொல்லணும் வணக்கம் வணக்கம் இவரும் நல்லா நான் நம்புறேங்க பரவாயில்ல நல்லா ஒரு நாட்டு சேவை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாம் மரக்கன்று வைக்கிறது அடுத்த தலைமுறை நல்லா இருக்கு அதனால இவர் நல்ல ஒரு நல்ல சேவை பண்ணிட்டு இருக்கிறாடி இவர் சேவை மேலும் மேலும் நல்லா இருக்குல்ல ஆனால் வேண்டிக்கிறேங்க சிறப்பு சம்பளம் ஆமாங்க நெல்லி அது நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஆ நல்லா வந்துருச்சுங்க போன டைம் ஒரு நெல்லிக்கை கடி வாங்கிட்டு போனேன் அது செடி நல்லா இருக்குங்க ரொம்ப நன்றி தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சபஸ்கிரைப் பண்ணிருக்கோம் அந்த பெல்லு பத்தான்னு ஒரு அமுத்தமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறாங்க

ஆ ஏற்கனவே வந்து குட்டிகள் வாங்கிருக்கீங்க அந்த குட்டிகள் எப்படி இருக்கு நல்லா குரோத்தா இருக்கா நல்லா இருக்கு அது போல மரக்கன்று எந்திரம் வாங்கிருக்கீங்க நீங்க மூணு கண்ணு வாங்கிருக்கீங்க சரி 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 ஓகே போய் குட்டி நல்லா பராமரிங்க மரக்கண்ணி நல்லா வச்சு பாதுகாத்து வளர்த்துங்க ஆஹ் போன வாரம் அந்த குட்டிகள் எப்படி இருக்கு தர நல்லா இருக்கு இவரு இது வரைக்கும் எத்தனை குட்டிகள் வாங்கிருப்பீங்க வாரம் ஒரு குட்டி வாங்கிட்டே இருக்கீங்க இல்ல க்ரோத் எல்லாம் நல்லா வருதுங்களா

அண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம் அண்ணா மரக்கண்ணு கேட்டாருங்க சரி என்ன விலைங்க அப்படின்னு கேட்டாரு அப்ப நான் சும்மா சொன்ன விலை இல்லை இல்லைங்கண்ணா வேப்பத்தடி நட்டிக்கிறேங்க அப்படின்னு அப்புறம் கூப்பிட்டு இல்லைங்க நான் சும்மா தான் கொடுக்குறேன் நாத்து சந்தோஷம் வாங்கிக்கங்க அப்படின்னு சரி முப்பது இடம் இருக்குதுங்க மரக்கண்ணு வைக்கணும் அப்படின்னாரு சரிண்ணே நாலு மக கனி நாத்து நாலு மக ஆமாங்க நல்லா நல்ல குரோத் ஒரு மரம் சரமா வளரக்கூடிய மரக்கண்ணு

சரி ஓகே இப்ப வந்து அண்ணன் மரக்கட்ட பிரியா கொடுக்குறாரு அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா நல்லா வருவார் சரி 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 ஓகே உங்க பேருங்க பாலா பாலா நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க பனியன் கம்பெனி சரி ஓகே நல்லபடியா மரத்தை வச்சு வளர்த்துங்க ரொம்ப நன்றி சரி வளர்த்து ஆஹ் ஆனா வணக்கம் திறந்துங்க

எனக்கு அதான் ஃபர்ஸ்ட் டைமு அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் எங்க இருந்து வர்றீங்க சத்தியமங்கலம் சரி ஓகே கொண்டு போய் நல்லா பக்குவமாக வளர்த்துங்க பக்குவமாக வளர்த்துங்க அதே மாதிரி மரக்கண்ணி பக்குவமாக பாதையத்தை வளத்துங்க இப்போ வந்து மரக்கண்ணு ஃப்ரீயாக கொடுக்குறாரு அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா நல்ல விஷயங்களா சரி சரி உங்கள் பேர் பிரதீஷ் அவரு பேருங்க சரி ஓகே ரொம்ப நன்றி

நம்பியூர் நம்பியூர் சரி ஓகே நான் ரொம்ப நன்றி போன தடவை மாரியு உள்ள ஃபுல்லா பூட்டிட்டாங்க எல்லாம் வளச்சு வளச்சு எடுத்துக்கிட்டாங்க ரொம்ப எல்லாம் கை மாறி மாறி போயிட்டே இருக்கு ஏணி நடக்கற ஏணி வெயிட்

மரக்கன்ன பூராமணக்கம் வணக்கம் திட்டமிளை திட்டமலை உங்க பேரு பெருமலை

இது கெடா குட்டி நாட்டாடு இது பிறவ நாட்டாடு இது தலச்சேரி குட்டி தலச்சேரி பிறவ குட்டி குட்டி தரமான குட்டி பெஸ்ட் குவாலிட்டி குட்டி ஆமா மூணுமே அருமையா பால் குடிக்கு கொடா போட்டு வளர்த்தவனு குட்டி பெஸ்டான குட்டி நல்ல குட்டி இது ஆறு ஐநூறு சொல்லி மூணு ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் மூணு சேர்ந்து ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் வில கம்மியா தான் கொடுத்துருக்கேன் வணக்கம்ண்ணா நீங்க எங்க வரீங்க நாங்க பவானியில இருந்து வரோம்

இந்த வாங்கிட்டு போய் வளர்த்துறது அவங்க பொறுப்பு தரமா பெஸ்டா நல்ல தரமான குட்டி கொடுத்துருக்கிறோம் கொண்டு போய் மண்ணு தீங்கா பாத்துக்கணும் குட்டிக்கு வந்து பால் தான் கொடுக்கணும் தண்ணி கொடுத்துட கூடாது இதை வந்து அவங்க கவனமா மெயின்டைன் ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே நான் சொல்றேன் இளம் வாங்குறாங்க வாங்குறாங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவா சொல்றேன் நான் அதனால பொறுப்பு தான் ஏன்னா ஏன்னா தான் விட்டுருவாங்க உங்கள பால் எப்படி குடிக்குதுன்னு எல்லாம் பால் அருமையா குடிக்குதா supabaseアルミய குடி சரி நம்ம சேனலை फर्स्ट டைம் பார்க்குற நண்பர்ලා இருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வண்ட்ருக்கும் முடிஞ்சா நண்பرل அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுது நான் உங்கள் கிருஷ்ணா மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம் வணக்கம் வணக்கம் வணக்கம்